இடமலக்குடியில் முதல் பட்டதாரி என்ற பெருமை பெற்றுள்ளார் சுப்ரியா. இடமலக்குடி ஊராட்சிக்கு உட்பட்ட ஆண்டவன்குடியைச் சேர்ந்த தனவேல் பத்மாவதி தம்பதிகளின் ஐந்து குழந்தைகளின் மூன்றாவது குழந்தைதான் சுப்ரியா. கேரள மாநிலம் இடுக்கி மாவட்டம் மூணார் அருகே உள்ள பழங்குடியின கிராமம்தான் இடமலக்குடி ஊராட்சி. இருபத்தி எட்டு பழங்குடியின கிராமங்கள் இங்கு உள்ளன. மூவாயிரத்தி ஐநூறுக்கு அதிகமான பழங்குடி மக்கள் வசித்து வருகின்றனர். இடமலக்குடி ஊராட்சிக்கு உட்பட்ட ஆண்டவன்குடியை சேர்ந்த தனவேல் பத்மாவதி தம்பதியின் ஐந்து குழந்தைகளின் மூன்றாவது குழந்தையான சுப்ரியா நான்காம் வகுப்பு வரை சொசைட்டி குடியில் படித்துவிட்டு பிளஸ் டூ வரை மறையூரில் படித்தார். அதன் பிறகு பட்டப்படிப்புக்காக திருவனந்தபுரத்தில் உள்ள காஞ்சிரகுளம் கே என் எம் அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் பி ஏ சமூகவியல் பிரிவில் சேர்ந்து பட்டம் பெற்றுள்ளார். தொடர்ந்து இங்கேயே பிஜி படிப்பையும் தொடர முடிவு செய்துள்ளார் சுப்ரியா. இதன் மூலம் பழங்குடியின மக்கள் அதிகம் வசிக்கும் இடமலக்குடியில் முதல் பட்டதாரி என்ற பெருமையை பெற்றுள்ளார் சுப்ரியா என்ற பழங்குடியின பெண். சமூகத்தில் பிற்படுத்தப்பட்ட மக்களில் இருந்து சுப்ரியா பட்டப்படிப்பை முடித்து வெற்றி பெற்றுள்ளது எங்கள் சமூகத்திற்கு பெருமையாக உள்ளது என்று சுப்ரியாவின் பெற்றோர்கள் தெரிவித்துள்ளனர். News bureau, Munnar.